விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி திருத்துதர் பணிகள் அதிகாரம் இருபத்தி ஏழு பவுல் ரோமைக்கு செல்லுதல் நாங்கள் கப்பல் ஏறி இத்தாலியா செல்ல வேண்டும் என தீர்மானித்தவுடன் அவர்கள் பவுலையும் வேறு சில கைதிகளையும் அகுஸ்து படைப்பிரிவை சேர்ந்த யூலியூ என்னும் நூற்றுவர் தலைவரிடம் ஒப்படைத்தனர் நாங்கள் அதிராமித்திய கப்பல் ஒன்றில் ஏறினோம் அது ஆசிய மாநிலத்து துறைமுகங்களுக்கு செல்ல இருந்தது எங்களுடன் தெசலோனிக்காவை சேர்ந்த அரிஸ்தர்க்கு என்னும் மாசிதோனியரும் இருந்தார் மறுநாள் நாங்கள் சீதோன் துறைமுகம் போய் சேர்ந்தோம் யூலியு பவுலை மனிதநேயத்துடன் நடத்தினார் அவர் தம் நண்பர்களிடம் செல்லவும் அவர்கள் அவரை கவனித்துக் கொள்ளவும் யூலியு அனுமதித்தார் அங்கிருந்து நாங்கள் கப்பல் ஏறி எதிர்காற்று வீசியபடியால் சைப்ரஸ் தீவின் பாதுகாப்பான பகுதி வழியாக சென்றோம் பின் சில்சியா பம்பிலியா பகுதிகளை ஒட்டியுள்ள கடந்து நாட்டின் வந்து சேர்ந்தோம் நூற்றுவர் தலைவர் அங்கே இத்தாலியா செல்லும் அலெக்சாந்திரிய கப்பல் ஒன்றை கண்டு அதில் எங்கள் எல்லாரையும் ஏற்றினார் பல நாட்கள் நாங்கள் மெதுவாக பயணம் செய்தோம் அரும்பாடு பட்டு கினிதுவுக்கு எதிரே வந்தோம் எதிர்காற்று வீசியபடியால் தொடர்ந்து செல்ல முடியாமல் சல்மோன் முனையை கடந்து கிரேத்து தீவின் பாதுகாப்பான பகுதி வழியாக சென்றோம் பின் பட்டு கரை ஓரமாக பயணம் செய்து பல நாட்கள் கழிந்தன நோன்பு நாளும் கப்பலில் பயணம் செய்வது ஆபத்தானது என்று பவுல் ஆலோசனை கூறினார் அவர் அவர்களை பார்த்து நண்பர்களே இக்கப்பல் பயணம் கப்பலுக்கும் அதில் உள்ள சரக்குகளுக்கும் மட்டுமல்ல நம் உயிருக்கும் கூட ஆபத்தானது பெருங்கேட்டை விளைவிக்க கூடியது என்று கூறினார் ஆனால் நூற்றுவர் தலைவர் பவுல் கூறியவற்றை நம்பாமல் கப்பல் தலைவரும் கப்பல் ஓட்டுநரும் கூறியதையே நம்பினார் அந்த துறைமுகம் குளிர்காலத்தில் தங்க ஏற்றதா இல்லை ஆகவே பெரும்பான்மையோர் அங்கிருந்து கப்பலேறி எப்படியாவது குளிர்காலத்தை செலவிட பெனிக்ஸ் வந்து சேர்ந்துவிட வேண்டும் என்று விரும்பினர் கிரேத் தீவின் இத்துறைமுகம் தென்மேற்கையும் வடமேற்கையும் நோக்கி அமைந்துள்ளது

பாதுகாப்பான பகுதியில் கப்பல் செல்லும் போது கப்பலின் இணைக்கப்பட்டுள்ள படகை அறுபாடு பட்டு முடிந்தது அவர்கள் அதை தூக்கி கப்பலில் வைத்த கட்டினார்கள் கப்பல் புதை மணலில் விழுந்து விடாதபடி கப்பல் பாயை இறக்கி காற்று வீசி திசையிலேயே அடித்து செல்லவிட்டோம் புயலால் நாங்கள் மிகவும் அலைக்கழிக்கப்பட்டதால் மறுநாள் கப்பலில் உள்ள சரக்குகளை அவர்கள் கடலில் எரிய தொடங்கினார்கள் மூன்றாம் நாளில் கப்பலின் தளவாடங்களை அவர்கள் தங்கள் கையாலேயே எடுத்து கடலில் வீசினார்கள் கதிரவனோ நாட்களாய் தென்படவில்லை மழை பெய்து கொண்டிருந்தது இனி தப்பி பிழைப்போம் என்னும் எதிர்நோக்கே எங்களுக்கு சிறிதும் இல்லாமல் போய்விட்டது பல நாளாக கப்பலில் இருந்தோர் எதுவும் உண்ணாமல் இருந்தனர் பவுல் அவர்கள் நடுவில் எழுந்து நின்று கூறியது நண்பர்களே நீங்கள் நான் சொல்வதை கேட்டு கிரேத்து தீவை விட்டு புறப்படாமல் இருந்திருக்க வேண்டும் இந்த கேடும் இப்போதும் நீங்கள் இருக்குமாறு உங்களுக்கு ஆலோசனை கூறுகிறேன் கப்பலுக்குத்தான் இழப்பு அன்றி உங்களுள் எவருடைய உயிருக்கும் ஆபத்தும் ஏற்படாது என் மேல் உரிமையுடையவரும் நான் வழிபடுபவருமான கடவுளின் தூதர் நேற்று இரவு என்னிடம் வந்து பவுலே அஞ்சாதீர் நீர் சீசர் முன்பாக விசாரிக்கப்பட வேண்டும் உம்மோடு கூட கப்பலில் உள்ள அனைவரையும் கடவுள் உம் பொருட்டு காப்பாற்றப் போகிறார் என்று கூறினார் ஆகவே நண்பர்களே மன உறுதியுடன் இருங்கள் நான் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் அவர் என்னிடம் சொன்னவாறே நடக்கும் எனினும் நாம் ஒரு தீவில் தள்ளப்படுவது உறுதி பதினான்காம் நாள் இரவு வந்தபோது நாங்கள் ஆதிரியா கடலில் அங்கும் இங்குமாக அடித்து செல்லப்பட்டு கொண்டிருந்தோம் நள்ளிரவில் நாங்கள் ஒரு கரைப்பக்கம் வந்து கொண்டிருப்பதாக கப்பல் ஓட்டுநர்கள் நினைத்தார்கள் அவர்கள் ஆழத்தை அளந்து பார்த்து இருபது ஆள் ஆழம் என்று கண்டார்கள் சற்று தூரம் சென்று மீண்டும் அளந்து பார்த்து பதினைந்து ஆள் ஆழம் என கண்டார்கள் எங்காவது மோதி விடுவோமோ என அவர்கள் எப்போது விடியுமோ என ஆவலோடு காத்திருந்தார்கள் கப்பல் ஓட்டுநர்கள் கப்பலில் இருந்து தப்பி ஓட வழி தேடினார்கள் கப்பலின் முன்புறத்தில் இருந்து நங்கூரங்களை இறக்கப் போவது போல் நடித்து கப்பலில் இருந்த படகை கடலில் இறக்கினார்கள் பவுல் நூற்றுவர் தலைவரையும் கூறினார் படகை கயிர்களை வெட்டி அது கடலில் அடித்து செல்லப்பட விட்டுவிட்டார்கள் பொழுது விடியும் வேலை வந்தபோது பவுல் அனைவரையும் கூப்பிட்டு அவர்களை உணவருந்துமாறு வேண்டிக் கொண்டார் இன்றோடு பதினான்கு நாட்களாக நீங்கள் தொடர்ந்து எதுவும் உண்ணாமல் பட்டினி கிடந்து என்ன நிகழுமோ என காத்திருக்கிறீர்களே எனவே நீங்கள் நீங்கள் உணவரும் கேட்டுக்கொள்கிறேன் அப்போதுதான் உயிர் பிழைக்க முடியும் ஏனெனில் உங்களுள் எவர் ஒரு முடி கூட விழாது என்றார் இவற்றை கூறிய பின் பவுல் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி கூறி அதை பிட்டு அனைவர் முன்னிலையிலும் உண்ணத் தொடங்கினார் உடனே அனைவரும் மன உறுதி பெற்று உணவு உண்டனர் கப்பலில் மொத்தம் இருநூற்று எழுபத்தாறு பேர் இருந்தோம் அனைவரும் வயிறார உண்டதும் அவர்கள் கப்பலில் இருந்த கோதுமையை கடலில் தூக்கி எறிந்து அதன் பழுவை குறைத்தார்கள் பொழுது விடிந்த போது தாங்கள் இருந்த இடம் எதுவென்று அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை ஆனால் ஏதோ மணல் கரையுள்ள வளைகுடா பகுதி வருகிறது என்று கண்டு முடிந்தால் கப்பலை கரையில் சேர்க்கலாம் என்று அவர்கள் விரும்பினார்கள் எனவே நங்கூரங்களை அவிழ்த்து அவற்றை கடலில் விட்டுவிட்டார்கள் அதே வேளையில் சுக்கான்களின் கயிர்களையும் தளர்த்தினார்கள் காற்று உயர்த்தி கட்டி கரையை நோக்கி செலுத்தினார்கள் ஆனால் கப்பல் நீரடி மணல் திட்டையில் மோதியது கப்பலின் முன்பகுதி புதைந்து அசையாமல் இருந்தது பின்பகுதி அலைகளின் வேகத்தால் உடைந்து போயிற்று கைதிகளில் எவரும் நீந்தி தப்பிவிடக் கூடாதென்று படை வீரர்கள் அவர்களை கொன்றுவிட திட்டமிட்டார்கள் நூற்றுவர் தலைவர் பவுலை காப்பாற்ற விரும்பி அவர்கள் திட்டத்தை நிறைவேற்ற விடவில்லை எனவே நீண்ட கூடியவர்கள் கடலில் குதித்து முதலில் கரை சேரவும் மற்றவர்கள் பலகைகளையாவது கப்பலின் உடைந்த துண்டுகளையாவது பற்றி கொண்டு கரை சேரவும் ஆணை பிறப்பித்தார் இவ்வாறு எல்லாரும் பாதுகாப்பாய் கரை சேர்ந்தார்கள் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்